வணக்கம், என் பேர் Dr. Suchitra. கமெண்ட் செக்ஷனில் வந்து சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். நான் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல, ஆனாலும் யூரிக் ஆசிட் ஹையாக இருக்குது, ஃபெபுக்சோஸ்டாட் போட்டுட்ருக்கேன்னு சொல்கிறாங்க. சி, நான்வெஜ் சாப்பிட்றதுனால மட்டும் யூரிக் ஆசிட் ஜாஸ்தி ஆகாது. அதனால் ஜாஸ்தி ஆகும். பட் உங்களுக்கு அதை எக்ஸ்க்ரீட் பண்ணுற கெப்பாசிட்டி இல்லைன்னு அர்த்தம். அதாவது நார்மலாக யூரிக் ஆசிட் வந்து யூரினில் போயிடணும். அது உங்களோட உடம்புல வந்து சில பிரச்சனைகள்னால அது வந்து போகலை. ஸோ நீங்கள் நான்வெஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக ஜாஸ்தி ஆகும். பட் நான்வெஜ் நிறுத்துறதுனால அப்படியே குறைஞ்சிரும் கிடையாது. யூரிக் ஆசிட்க்கு நிறைய சோர்சஸ் இருக்குது. அதனால உங்களுக்கு யூரிக் ஆசிட் ஜாஸ்தி ஆகுதுன்னா அது ஒரு பிரச்சனை இருக்குது ஒரு என்சைம்லன்னு அர்த்தம். அதனால நீங்கள் வந்து ஃபெபுக்சோஸ்டாட் போட்டால் தான் குறையுதுன்னா போடணும். ட்ரைஜெமினல் நியூரால்ஜியா 9 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பெயின் கிளினிக்னு ஒன்று இருக்குன்னு தெரியுமா? அதாவது அனஸ்தட்டிஸ்ட் வந்து சில பேர் இதில் ஸ்பெஷலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அனஸ்தீசியா டாக்டர்ஸ் தான் அவங்க. அவங்க வந்து ஸ்பெஷலைஸ் பண்ணுவாங்க. It's called pain clinic. நிறைய இடத்துல இருக்குது. உங்களுக்கு நியரஸ்ட் பெயின் கிளினிக் என்ன நீங்கள் நெட்டில் போய் பார்த்தா தெரியும். பட் உங்களுக்கு சென்னையிலனா நான் வேணால் ரெக்கமெண்டேஷன் சொல்கிறேன். பட் வெளியிலலாம் எனக்கு தெரியாது. அந்த பெயின் கிளினிக் போனீங்கன்னா அவங்க ட்ரைஜெமினல் நியூராலஜியாக்கெலாம் நர்வ் பிளாக்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வெறும் மாத்திரை மருந்துகள் இல்லாமல் நர்வ் பிளாக், ஒரு கெமிக்கல் மாதிரி போட்டு எந்த நரம்பு வழியாக வலி வருதோ அந்த நரம்பு கொஞ்சம் பிளாக் பண்ணிடுவாங்க வேலை செய்கிறத. ஸோ வலி இருக்காது. Trigeminal neuralgia is a very painful condition தான். அதனால் நீங்கள் வந்து பெயின் கிளினிக் யூஸ்வலி அது பெயின் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. யூஸ்வலி அனஸ்தட்டிஸ்ட் தான் அப்படி ட்ரெயின் ஆவாங்க. அவங்கக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி பெயின் கிளினிக் வந்து எல்லா பெயினுக்கும் அட்ரஸ் பண்ணுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. பெயின் கிளினிக்ன்றது எல்லா பெயினையும் எப்படி டீல் பண்ணும், எண்ட் ஸ்டேஜில் எப்படி பார்த்துப்பாங்க. அப்புறம் ஃபிசியோதெரப்பி ஸ்டூடெண்ட் அந்த ஃபீல்டு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. It's a very good field. நான் அதாவது வந்து இப்போ ஃபிசியோதெரப்பிக்கு டிமாண்டும் நல்லா இருக்குது. ஹோம் விசிட்ஸ்க்கெலாம் வந்து நிறையவே சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால் இன்கமும் வரும். அண்ட் அதுலேயே ஸ்பெஷலைஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. நான் வந்து சில ஃபிசியோதெரபிஸ்ட்லாம் பார்த்துருக்கேன். டாக்டரை விட நிறைய தெரியும் அவங்களுக்கு. அந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க. பட் வந்து ஐ மீன் டாக்டரை விட எக்ஸசைசஸ் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நிறைய தெரியும், டயக்னோசிஸ் கிடையாது. பட் நீங்கள் வந்து அதனால் அந்த ஃபீல்டு பற்றி தெரியணுன்னா ஃபிசியோதெரபிஸ்ட் யார்கிட்டயாவது போய் தெரிஞ்சுக்கிறது தான் பெட்டர். எப்படி ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணுறதுனா யார்கிட்டயாவது பார்த்து கற்றுக்கிறது, அதுதான் நல்லது. எல்லார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டே இருங்க. இன்றைக்கி வரைக்கும் நான் டாக்டராக அதுதான், யார்கிட்ட இருந்தாலும் வந்து இன்றைக்கி என்ன லேர்ன் பண்ணுறோன்னு லேர்ன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும், பேஷண்ட்ஸ் கிட்டேருந்து மற்றவங்க கிட்டேருந்து அந்த மாதிரி. ஸோ நீங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட்லேயே நல்லா பண்ணணுன்னா லேர்ன் பண்ணணும். நான் வந்து ஒரு சேனல் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்ல யூடியூப்பில், Bob and Brad, they are really good physiotherapist. அவங்களோட வீடியோஸ் பாருங்கள். அவங்க வந்து எவ்வளோ நல்லா அந்த ப்ராப்ளம்ஸை புரிஞ்சு எவ்வளோ நல்லா எக்ஸசைசஸ் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Bob and Brad, BOD.